தமிழ் வளர்ப்போர் மட்டும்தான் அதை சொன்னால் தான் நமக்கு வந்து அது புரியும். அந்த வகையில் இந்த தமிழை வளர்ப்பதற்கு இருக்கக்கூடிய இந்த அமைப்பை வலுப்படுத்துவோம், நாம் வளர்வோம் என்று கூறி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்கி சென்றிருக்கிற வணிக வரித்துறையின் மதிப்புமிகு நண்பரும் எங்களுக்கெல்லாம் பல்வேறு வகைகளில் உறுதுணையாகவும் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அருமை நண்பரும் ஆகிய திரு சாமிக்குணம் ஐயா அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்க திரு வெங்குடு அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தன்னை முழுமையாகவும் ஈடுபடுத்தி கொண்டு நல்லதொரு உரை வழங்கக்கூடிய பேச்சாளரும் நம்முடைய நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கக்கூடியவருமான நிர்மலா அவர்களை ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் பெருமக்கள் அனைவருக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெருமக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ஒன்றும் அப்படி ஒன்றும் பெருசாக இல்லைங்க. எங்களுடைய வேலைகள் போக எங்களுடைய நேரங்களை இந்த சமுதாய மக்களுக்காக அவர்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக நாங்கள் எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த மக்களுக்காக எங்களால் முடிந்த நம்முடைய சமுதாயத்திற்காக முடிந்த அறப்பணிகள் எதை செய்ய முடியுமோ அதை வந்து நாங்கள் எங்களுடைய NGO மூலமாக நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். நான் அக்கா எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா எல்லாம் பல வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள்லாம் ஒரு சில ஆண்டுகளாக தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இருக்கக்கூடிய நேரங்களை, அதாவது நம்ம சமுதாயம் என்பது ஒழுக்கமாகவும் நேர்மையுடனும் நாகரிகமாக இருந்தால் மட்டும்தான் இந்த சமுதாயத்தினுடைய வளர்ச்சி என்பது நாளையினுடைய எதிர்காலம் என்பது நல்லபடியாக அமையும். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா செல்போன் அப்படிங்கிற ஒரு கைபேசியிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் என்ன பண்றோம் அப்படின்னா எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை இதை விட்டுட்டு அவங்களை எப்படி வெளியே கொண்டு வரலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நாங்கள் ஈரோடு சிறகுகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஈரோட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லாமே எங்களுடைய சிறகுகள் அமைப்பிற்கு எங்களுடைய மாணவர்களை வாரத்தில் ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மரம் வைக்கிறதுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் அழைச்சிக்கிட்டு போகிறோம். கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கிற குழந்தைகள், கல்லூரியில் இருக்கக்கூடிய பெண்கள், நந்தா காலேஜ், கொங்கு காலேஜ், இந்த மாதிரி அங்கே இருக்கக்கூடிய எல்லாரையுமே எங்களுடைய இணைந்து அவர்களை சமுதாய பணிகளை மேம்படுத்துவதற்காக எந்த விதமான இப்போ ஒரு ரத்த தான முகாம் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் கேம்ப் நடத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க எல்லாரையுமே சமுதாயத்திற்காக அவர்களை எப்படி நல்வழியில் பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் நாங்கள் எங்களுடைய சிறகுகள் அமைப்பின் சார்பாக எல்லா விதமான சேவைகளையும் நாங்கள் முன்னெடுத்துட்டு இருக்கோம். அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். சிறகுகள் இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 10 வருஷத்துல 2.5 லட்சம் மரக்கன்றுகளுக்கு மேல் நட்டு வைத்து அதை பராமரிப்பும் செய்து கொண்டிருக்கின்றோம். மக்களாகிய உங்களுடைய துணை எங்களுக்கு வேண்டும். ஏனென்றால் இந்த சமுதாயத்தில் மண்ணுக்கும் மரங்களுக்கும் மனிதர்கள் தான் துரோகம் செய்து கொண்டிருக்கிறோமே தவிர இயற்கை மனிதனை ஒவ்வொரு வினாடியும் பாதுகாத்து கொண்டிருக்கின்றது. அதனால நம்மால் இயன்ற உதவி என்ன அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய இயற்கையை பாதுகாக்கணுங்கிறது தான் எங்க ஈரோடு சிறகுகள் சார்பாக நாங்க ஒரு சேவையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால நீங்களும் முடிஞ்சதுன்னா எங்க கூட வணைஞ்சிருந்து உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது மரம் வைக்கிறதுக்கு நீங்க எங்களோட துணை புரியணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம். இந்த வாய்ப்பை எங்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அண்ணன் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு சமூக பணியை செய்து கொண்டும் இயற்கையை பாதுகாத்து நமக்கு நல்ல ஒரு அறிவுரை வழங்கி சென்றிருக்கிற அருமை சகோதரி அவர்களுக்கு சிறப்பு பரிசு வழங்கி கௌரவிக்குமாறு அரசு உயர்நிலைப்பள்ளி திருவாச்சியினுடைய தலைமை ஆசிரியை அம்மா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இவ்விழாவில்.